சரி, கை தூக்குங்க. எல்லாத்துக்கும் வந்துச்சா? இங்க டிஃபன் பாக்ஸ் காட்டுங்க, டிஃபன் பாக்ஸ் காட்டுங்க. ஆ, எல்லாத்துக்கும் வந்துச்சா? எல்லாரும் காட்டுங்க. எல்லாரும் காட்டினாதான் அடுத்த பரிசு. எல்லாருக்கும் வந்துச்சா? டிஃபன் பாக்ஸ் காட்டுங்க, மேல காட்டுங்க. ஆ, எல்லாத்துக்கும் வந்துச்சா? வராதவங்க யாராவது இருக்கா? பரிசு வாங்காதவங்க யாராவது இருக்கா? சரி சரி சரி. ஏய், கவனிங்க. இந்த டிஃபன் பாக்ஸும் சாக்லேட் யார் தெரியுமா தந்தாங்க உங்களுக்கு? ஆ, ஏசப்பா தந்தாரு. ஆ, ஏசப்பா தந்தாரு. யார் மூலியமா தந்திருக்கிறாங்க? சார் தான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறார். யாருக்கு? யார் உங்களுக்கு கொடுத்தாரு? சாருக்கு thank you சொல்லலாமா? ஆ, எங்க டிஃபன் பாக்ஸ் காட்ட சொல்லுங்க. ஆ, சரி சரி. ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? எப்படி சொல்லுவீங்க? Thank you, thank you Jesus சொல்லுங்க. Thank you Jesus. சரி, அடுத்த கிஃப்ட் வாங்க போறீங்களா? அமைதியா உட்காருங்க, சத்தம் போடக்கூடாது. என்ன? ஆ, உங்களுக்கு சாப்பாடு இருக்கு, கிஃப்ட் இருக்கு, அமைதியா உட்கார்ந்து வாங்கணும். ஆ.
உட்காருங்க தம்பிங்களா, சத்தம் போடக்கூடாது.
நேற்று வாங்கினவங்க யாரும் வாங்காதீங்க பாப்பா. நேற்று வாங்கினவங்க யாரும் வாங்காம. ஏய், நீ வாங்கிட்டீங்களா? நீ இதை இதை வாங்கினியா இல்லையா?
அப்ப வராதவங்க கை தூக்குங்க. பாட்டில் வராதவங்க, பாட்டில் வராதவங்க, பாட்டில் வராதவங்க.
பாட்டில் வாங்காதவங்களுக்கு ஆள் ரெண்டு கொடுக்குறேன். ரெண்டு கொடு, ஆள் ரெண்டு கொடு.
ரெண்டு வேணாப்பா, ஒண்ணு ஒண்ணு தான். பத்தாது எனக்குலாம், அது பத்தாம போயிடும். வராதவங்க வராதவங்க கை தூக்குங்க. வராதவங்க வாட்டர் பாட்டில் இல்லையா? ஒரே நிமிஷம். இல்ல, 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 என்ன சொல்லுங்க,
வாங்கிட்டியா? யாரு?
என்ன சொல்லுங்க?
ஏய், யார் தம்பி வாங்கல? வாட்டர் பாட்டில் என்னாச்சு வாங்கல?
எல்லாருக்கும் வாங்கிட்டாங்க. நேற்று ஃபுல்லா எல்லாருக்கும் வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
எல்லாம் வாங்கியாச்சா?
வாங்கலையா? அதான் என்ன ஒண்ணு
ஆமா, புத்தனுங்க.
எல்லாம் எல்லாம் வாங்கிட்டீங்களா? வாட்டர் பாட்டில் வந்து ஸ்நாக்ஸ் வந்துருச்சா?
தம்பிகளா கவனிங்க, கவனிங்க, கவனிங்க. க- எல்லாத்துக்கும் பரிசு வந்துச்சா? சரி, ரைட். இப்ப கவனிங்க. நம்ம சரி, இப்ப நம்ம யாருக்கு நன்றி சொல்ல போறோம்? ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? எல்லாம் பரிசு பொருள் மேல தூக்குங்க. மறுபடியும் சொல்ல போறீங்க, thank you Jesus, thank you Jesus. ஆ, பாரு, அந்த சென்டர்ல சொல்லவே இல்லை. எல்லாருமே சொல்லணும். ஆ, எல்லாம் எல்லாம் தூக்குங்க. Thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you Jesus, Jesus, thank you Jesus. ஆ, எல்லாம் கையை தட்டுங்க. சரி, நம்ம முடிச்சிடலாம். Super super. இப்போ நம்ம பிரேயர் பண்ணி முடிக்கலாமா? எல்லாம் முழங்கால் படிடுங்க.
ஜெபிப்போம்.
எல்லாம் முழங்கால் போடுங்க.
Silence please, please silence. பிதாவே, ஆண்டவராய் இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரை ஸ்தோத்தரிக்கிறோம். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளிலும் கூட பெத்தேல் கிறிஸ்து சபை ஜெபாலயத்திலே இந்த விபிஎஸ் கிளாஸ் நடக்க கிருபை செய்தீரே, ஸ்தோத்திரம். பொறுப்படுத்தி கொண்டவர்களை ஆசீர்வதிங்க. பயிற்சி பெற்ற ஆண்டவரை கற்றுக்கொண்ட சிறார்களுக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஒத்துழைப்பு கொடுத்த ஆண்டவரை பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. இதர ஸ்பான்சர் பண்ணின யாவருக்கும் நாங்கள் கர்த்தாவே உமது நாமத்தினாலே நன்றி செலுத்தி அவர்களுக்காகவும் நாங்கள் விண்ணப்பிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இந்த சிறுவர்கள் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே ஏசப்பா உமக்கு சாட்சியாக இருக்கவும் வளரவும் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சிறுவர்கள் மூலம் உங்கள் சத்தியம் கடந்து செல்லும்படியாய் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஒரு சின்ன சிறிய சிறுமி அசிரிய தேசத்திலே ஒரு பெரிய படைத்தளபதியை ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தினார். ஆண்டவரே, அந்த சிறுமியைப் போல இந்த சிறுவர்களும் சிறுமிகளும் ஆண்டவரை பயன்பட வேண்டுமா செபிக்கிறோம். தன்னிடத்தில் இருந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஆண்டவராகிய இயேசுவுக்கு கொடுத்து ஆண்டவரே அநேகர்கள் சாப்பிட்டு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக இந்த சிறுவன் பயன்பட்டானே, அந்த விதமாக இந்த சிறுவர்கள் உம்முடைய ஊழியத்துக்கும் உம்முடைய நாம மகிமைக்கும் ஆண்டவரை சாட்சியாக இருக்க பயன்படுத்துங்க. எல்லாவற்றையும் நிறைவுகள் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் உங்களுக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.